ஓகே, மாடு கயிறு வாங்க இப்ப. Okay, your time start now. தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டா காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப ஆடியோஸ் ஆடியோஸ் லைட்டா கோயிங்க லைட்டா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டு பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டா காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாகண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துறையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கோரிக்கை கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்.
கோட்டை நாடு பொன்குண்டு பட்டி பொன்னையா தேவரைவாக அஜய் தேவர் அவரது தோட்டாகால் அந்த காலை அடங்கேறி ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேலாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க
வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார். அதுதான் வடமஞ்சி விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. விருதுநகர் மாவட்டம் அம்மன்பட்டி மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பான 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்த்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மருது நினைவாக 101 சிறப்பு பரிசு, அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு பொருட்களையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கா, மதுரை மாநகர் மத்தம் மேல்நாட்டிற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கணுமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு சிவகங்கை சீமையா மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடவா? மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் கோட்டை காயன பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்க போவது மயில்ராயன் கோட்டை நாடா மத்தம் மேல்நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறங்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டிக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தண்ணி வண்டி உரிமையாளர், குடிநீர் தண்ணி வண்டியினுடைய உரிமையாளர் கருப்புசாமி அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். குடிநீர் தண்ணி வண்டியினுடைய உரிமையாளர் கருப்புசாமி அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டு பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டாகாலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகர் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வாரி வழங்கிய பரிசு பொருட்கள் மற்றும் நன்கொடையாக பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் விழாக்குழு சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாக. தம்பி எட்டு என்னப்பா கொஞ்சம் கவனமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டா காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமிகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த தொடையெல்லாம் தட்டக்கூடாது, ஆரவாரம்.